நடிகர் kamal haasan, trisha, simbu நடிச்சிருக்க thug life திரைப்படம் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில அந்த திரைப்படத்துல trisha பாடியிருக்க sugar baby song இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பாடலுக்கு இப்ப எல்லாருமே அந்த ஊக் ஸ்டெப்பை ஆடி ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில சீரியல் ஆக்ட்ரஸ் ஃபரீனாவும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸா, நீங்க ரொம்ப நல்லா ஆடி இருக்கீங்க, trisha வை விட நீங்க ஆடுறது பெட்டரா இருக்குன்னு பல கமெண்ட்ஸ் வந்தாலும் அதற்கு ஈடா நெகட்டிவ் கமெண்ட்ஸும் அதிகமா வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆட தெரிஞ்சா ஆடு, இல்லைன்னா ஆடாத, ஸ்டெப்பை முதல்ல நல்லா கத்துக்கிட்டு வந்து ஆடுன்னு இப்படி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் நீ ஒரு பக்கா ஐட்டம் மெட்டீரியல்னு அசிங்கமான கமெண்ட்டை பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த கமெண்ட்டுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ஃபரீனா நீங்க ஒரு ஹியூமன் மெட்டீரியல் கூட கிடையாதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. alyamanasa இப்பதான் அவங்களுடைய பிறந்த நாளை துபாயில ரொம்பவே கிராண்டா கொண்டாடி இருந்தாங்க. Serial actress alyamanasa Sun டிவில கடைசியா இனியா என்ற தொடர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நாடகம் ஒரு சில மாதத்திலேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு நாடகத்திலையும் கமிட் ஆகாம இருந்த alyamanasa இப்போ ரீசெண்டா ஜீ தமிழ்ல வரப்போகிற ஒரு நாடகத்துல கமிட் ஆகியிருக்காங்களாம். இதை தொடர்ந்து ஆலியா மானசாவுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்லாம் நடிக்க போறாங்கன்னு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.